பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு ஒரு மருந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். ஏற்கனவே எனக்கு வந்து ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு. சளி பிடிச்சிருந்தாலே இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். அந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த குழம்புல வந்து நம்ம எல்லாமே சுக்கு, ஓமம், க மிளகு, ஜீரகம் எல்லாமே வறுத்து போட்டு நல்லா இந்த குழம்பு வந்து செய்ய போகிறோம். இந்த குழம்பு செய்யும்போது ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம நிறைய செஞ்சு எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ சூடு பண்ணி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த குழம்பை வந்து மழை நேரத்துலையும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னு நினைக்கி ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மருந்து குழம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இது தேவையான வறுக்கிறதுக்கு பொருள் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அளவை சொல்லிடுறேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஓமம். இது ஒரு சின்ன துண்டு சுக்கை வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எல்லாத்தையுமே இதை வந்து வறுக்கிறதுக்கு போகிறோம். வறுத்துட்டு இதை பொடி பண்ண போகிறோம். பெருங்காயத்தை வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயமாக வச்சுருந்தீங்க அப்படின்னம்னா குழம்புல லாஸ்ட்டில் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுறேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த பெருங்காயம் வந்து நல்ல இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். இதை வந்து நான் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்றேன். இப்போ வந்து இதுக்கு வந்து எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்லை. இந்த எண்ணெயிலேயே அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம், வறுத்து எடுத்துடலாம். நான் மல்லி போடுறேன். அளவெல்லாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இப்போ போடுறதை மட்டும் சொல்கிறேன். இப்போ மல்லியை போட்டுட்டு ஒரு கால்வாசி வறுபட்டதுக்கு அப்புறம் அப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். உங்களால் மொத்தமாக வறுபட முடியல அப்படின்னு நம்ம நினைக்க ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் வறுபடட்டும். இப்படி கொஞ்சம் நேரம் மல்லி வறுபட்டோன்னே லைட்டாக மல்லியோட வாசனை வரும். அப்போ போல் மிளகு சேர்த்துடலாம். மிளகு, அடுத்தது ஜீரகத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த மிளகு ஜீரகத்தோட வாசனை வர்ற அளவுக்கு ஒரு ஒரு செகண்ட் அப்படி பரட்டி விடுவோம். இப்போ வந்து கடுகு, ஓமம், வெந்தயம், சுக்கு இந்த நாளத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். இதை வந்து லாஸ்ட்டாக போடுறதுக்கு வந்து ஏன்னா நினைக்க இது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வறுபட்டுரும். இது வந்து ரொம்ப கருகிட்டுனாலும் கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அதை மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், சுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு தான் போடணும். நீங்கள் ஜாஸ்தி போட்டீங்கன்னு நினைக்க சுக்கு வந்து அந்த குழம்பு வந்து லைட்டாக கசப்பு எடுத்து எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சுக்கும் ஓமமும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அளவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போ வந்து கடுகும் இந்த ஓமமும் நல்லா வெடித்து வரும். வெடித்து வரும்போது நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கடுகு வெடிக்குது பாருங்க. வெடித்து வந்தபோது அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பெருங்காயம் போட்டிருந்த தட்டிலேயே இதை கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் நான் தண்ணி ஊற்றாமல் வெறும் பவுடராக தான் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இந்த அந்த பொருளெல்லாம் ஆறிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம இப்போ வந்து குழம்ப வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ வந்து நான் ஒரு மூணு நாலு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே நான் கலந்து வச்சுருக்கிறதுனால அப்படியே போட்டுட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட வெந்தயம், அது நல்லா வெடிக்கட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் மூணு கட்டி பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டத்தையுமே உள்ளே சேர்த்துறேன். இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு இந்த பூண்டு வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இந்த ஒரு தக்காளியையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சே எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பூண்டு வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு அந்த பூண்டோட கலரும் மாறி வரணும். வெங்காயமும் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்றோம். மிளகாத்தூள் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா அன்றைக்கி சுக்கோட காரமும் மிளகோட காரமும் அந்த பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் பார்த்து சேர்த்து நான் வந்து குழம்பு மிளகா பொடியாக சேர்க்குறேன். குழம்பு மிளகா பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகா பொடி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மல்லிப்பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை இது பண்ணிக்கலாம். நான் குழம்பு பொடியாக இருக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் அப்படியே மொத்தமாக போட்டுட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, குழம்புக்கு தகுந்த உப்பையும் போட்டுட்டு இந்த மிளகாத்தூளை வந்து எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற லைட்டாக அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விடுவோம். சும்மா அப்படி ஒரு செகண்ட் பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அந்த தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து உள்ளே ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனும் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த புளியை கரைச்சி ரெடி பண்ணி அரை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி வந்து நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து நான் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி க கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி இது எல்லாமே நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருக்கேன். இப்போ நான் கரைச்சி வச்ச புளியை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த புளியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா புளியோட பச்சை வாசனை பொ கொதிக்கிறதுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா கொதி வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணி வற்றி வரும். இன்னும் அதுக்கடுத்து நம்ம பொடி சேர்க்கும் போது இன்னும் குழம்பு வந்து திக்காகும். அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்படி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சு வரட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நம்ம வந்து இந்த பொடியை கலந்துடணும். ஏன்னு கேட்டோம்னா பொடி போட்டதுக்கப்புறம் குழம்பு ஒன்று திக்காகும். இப்போ வந்து அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த பொடியை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு இந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இந்த பொடியை சேர்க்குறேன். நான் வந்து ஒரு நாலு பேர் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இந்த குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இன்னும் இதை விட நம்ம குழம்பு ஜாஸ்தியாக வச்சோம் அப்படின்னு நம்ம நினைக்கி அதுக்கு தகுந்த மாதிரி பொடி சேர்த்துக்கணும்.
இதை நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அது கொதித்து வரணும். கொதித்து வர்றதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெயை விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னு சொன்னோம்னா அன்னைக்கு அதோட மணம் வந்து வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு கரண்டி ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து இன்னும் அடுப்பை வந்து ஃபுல் ஸ்பீடு வச்சு நம்ம கொதிக்க விட வேண்டாம். அப்படியே மெதுவாக ஸ்லோவாக ஃபுல் ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த குழம்பு வந்து இந்த பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல குழம்பு வந்து நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த குழம்பு வந்து நல்லா திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து திக்காக வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெளியூரில் உங்கள் பசங்க எதனா பேச்ச பேச்சுலராக ரூமில் தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி கொடுத்தோம்னா நினைக்கி இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. ஏற்கனவே இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நல்லா சளி சளி பிடிச்சிருக்கிற டைமில், இந்த மழை மழை டைமில் ஜொ ஜுரம் அடிச்சிற வாய் இதுக்கெல்லாம் வாய்க்கு டேஸ்ட்டே இருக்காது. இந்த மாதிரி ஒரு இது செய்யும்போது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.